வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. வாங்க கோயிலுக்கு போகலாம். தேவையான பொருள் விளக்கு, தீ, தீப்பெட்டி, பத்தி, சூடம், விபூதி ஒன்று எடுத்துக்கலாம். வாங்க இப்போ கோயில் கிளம்பலாம். பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, போன உடனே வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோவிலை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோவில். சாய் விநாயகர் சாய்பாபா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கோலம் போட்டுடலாம்.
அம்மா கோலம் போடுவானா?
எனக்கு இப்போ கோலம் போட தெரியாதனால எங்க அம்மாவை போட சொல்றேன். தண்ணி பூ வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பூ வச்சுக்கலாம். வச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க ஒரு பூ அழகுக்கு வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் விளக்கு பொருத்தலாம். எனக்கு நம்ம விளக்கு பொறுத்த மாதிரி கையில சுற்று எங்க அம்மா பொறுத்துட்டும் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் விளக்கு பொருத்தும் போது ரெண்டு திரி வைக்கணும். இப்படி இப்படி பண்ணி தான் வைக்கணும். ரெண்டும் சமமா இருக்கிற மாதிரி வைக்கணும். அம்மா விளக்கு பொருத்திடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பத்தி வச்சுக்கலாம்.
யாரும் காட்ட மாட்டாங்க, அவனுக்கு தெரியுற மாதிரி வேணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பத்தி காமிக்கலாம். சூட காமிக்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சூட காமிக்கலாம். இது கை சுடும். அம்மா அம்மாவை பொறுத்து சொல்லலாம். இல்ல
இப்பெல்லாம் கேட் அடிச்சு கொடுத்துருக்காங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டலாம்.
அங்க கூட அங்க கூட
நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டு.
ம்.
வாங்க
ம்.
இப்போ நான் எடுத்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்க கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ ஃபீட்பேக் கொடு. ஃபீட்பேக்
இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தா லைக், கோவில் பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்க.
அவன் இது நான் வீடு.
ம்.